அம்பாஸ்டா போட்டுகார் டின்ஷன் பண்ணி சொல்றா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆ மேட்ச் நேத்துல பாக்க போறேன்னு இருந்துச்சு டிக்கெட் இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் டிக்கெட் எல்லாம் புடிச்சோ நல்லா இருக்கே ஸ்கூலர்ஸ் எல்லாம் வர இருக்காங்க ஆல் இஸ் டைம்ல கூட இருக்காங்க இது வந்து இந்த இந்த ஐபிஎல் மேட்ச் இல்ல சப்போர்ட் பண்ணா मेरे को भी मैच पता है और सिक्सटी इयर्स बैक अरे स्टेडियम को मैच पता है तो तो मनाल को है मेरे को पता है फाइव टू सिक्स इंस टाइम में लेटू आ रहे थे अरे सिवो ना टाइम में टेंशन आ रही थी नहीं पता भी नहीं लगा तो नमक चेन्नई से बहुत जिसकी इंजरी से बड़ा भी संदोष है तो एमओएस चेन्नई Thank you. அந்த வகையில் 68 பத்தற இதுக்கு ஒரு முனை நிறைய

you எங்க அம்மா அப்பா கூட எங்கிட்ட கேள்வி கிட்ட எனக்கு வந்து உங்க எல்லாரையும் பார்க்கும்போது உங்க எல்லாரும் கூட ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ண உங்க எல்லாரையும் நடுவில் அங்கே ஆசையா இருக்கு எனக்கு என்ன பிரசிடெண்டா இந்த மாதிரின்னா அப்துல் கலாம் அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கிட்டீங்க நான் ஆரம்பிக்க போது அதுல இருந்தே தெரிஞ்ச எவ்வளவு டிசிப்ளான ஸ்டூடெண்ட் திடீர்னு நான் உட்காந்துருந்தேன் டக்குன்னு பார்த்தா எல்லாரும் அப்படியே கைய சி ஏன் பண்றாங்க பார்த்தா கடவுள் வாரத்தை பார்த்து போறாங்க அதாவது ரொம்ப பணி

i don't know el... குறிப்படத்துல எந்த பக்கம் பாரு குருவிடமா எனக்கு புரிஞ்ச பார்த்து நான் வேணும் போறேன் செங்கனக்காட்டாருன்னா துள்ளியோட பார்த்து கொடுத்து மேடா செங்க